ஹாய், வணக்கம். நான் சுபா கதைக்கிறேன். நான் இப்போ என்ன செய்ய எங்கே போக போகிறேன்னா, என்னுடைய குலதெய்வம் எங்களோட அப்பா பிறந்து வளர்ந்த இடத்துக்கு தான் போக போகிறேன். அங்கே தான் குலதெய்வம் இருக்குது. இன்றைக்கு ஒரு பூசை செய்யலாம்னு சொல்லி பொங்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
கத்திரிக்காய், மரவள்ளி கிழங்கு.
எடுத்துக்கணும். இதுதான் எங்களோட என்ன இடம் இது? அல்லிமலை. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வயல் தானே. பாருங்க எப்படி இருக்கிறது, சூப்பராக இருக்கு. அந்த வயல் இன்னொரு 2 கிழமை போல வெட்டுவாங்க என்ன? 2 கிழமை அப்படி கிடக்குது. இந்த பழுத்தது ஒரு ஒரு சைடு வேற வேற சைட்ல பழுத்து கிடக்கு. இந்த பக்கம் ரெண்டு சைடு ரெண்டு சைடு இங்கே இருந்தா இது கொஞ்சம் வளர்த்து இதை பாரு.
நல்லா காட்டு. ஒரு லைன் அது மட்டும் வருது நம்ம அங்கால. வெட்டிட்டாங்களா? அவ்வளோ அழகா இருக்கு பார்க்க. இது ஒரு அது இது எவ்வளோ அழகா, அப்படி அழகா இருக்கு. இது ஒரு பருவம். அந்த விதைச்சி ஒரு கொஞ்ச நாள் போக அப்படி இது இளமாட்டம் பச்சியா அதை ஒரு வட்டி போடும். இது இப்போ நெல் வந்து இது ஒரு வட்டி. இந்த இதெல்லாம் படுத்துட்டு அப்படியே விழுந்து உங்க படுத்துட்டு இங்க பாருங்க, விழுந்துட்டு அப்படியே எல்லாம் காத்து பாரம் தாங்க முடியல. இது அந்த மீனாட்சி அம்மன் போற வழிதானே? அந்த இது கடை வந்துருக்கிறா முன்னுக்கு? இல்ல இல்ல இல்ல, சம்மாந்துறை இருக்கிறாள். இந்த பக்கம் மரத்தை காட்டுங்க. இங்கால இந்த வயல் இருக்கிற சைடு நல்லா இருக்கு. மரம் இல்லை, இது ஒரு மரம். மருத மரம். இந்த இது இப்ப அது வந்து கிடக்கு. வழுக்கல். இடைக்கிட மரம், இடைக்கிட மரம், மரம். வந்துட்டோம். எங்களோட அப்பா பிறந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் அப்பா அம்மா வாழ்ந்த இடம். நான் இது வந்து வயல். இது ஃபுல்லாக ஒரு சின்ன ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள ஒரு எப்படி ஒரு 15 குடும்பம் இருக்குமென்னு நினைக்கிறேன். அது அவ்வளோதான் இருக்குது. அவ்வளோ எந்த ஏரியா ஃபுல்லாகவே வயல் தான் செய்வாங்க இங்கே. அதுக்குள்ள ஒரு கோயில். இதுதான் எங்களோட குலதெய்வம், எங்களோட மாரியம்மன். எங்களோட இப்போ வந்து இப்போ பொங்கி அம்மாளுக்கு படைச்சிட்டு வந்து அவ பார்க்கறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம் நாங்கள்.
ரைஸ்.
பாருங்க எப்படி இருக்கு ரைஸ். இது கொஞ்சம்
ரைஸ்.
இதில் போகக்குள்ள கொஞ்சம் எடுத்துட்டு போவோம் என்ன? கேட்டு போட்டு தானே எடுக்கணும், கேட்டு எடுப்போம். பாருங்க, அது தென்னந்தோப்பு, இஞ்சால வயல், இஞ்சால இந்த வயலுக்கு முன்னால தான் இந்த அம்மாள் இருக்காவு. நான் இப்ப எத்தனை வருஷம் இந்த கோயிலுக்கு வந்தேன். இன்றைக்கு தான் எனக்கு அமைப்பு கிடைச்சிருக்குது. உண்மையில சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த குலதெய்வத்தை பார்க்க வந்து இன்றைக்கு நான் பொங்க போகிறேன். பாருங்க, பொங்கல் நான் சாப்பாடு சமைக்க போகிறேன். சாம்பார், சோறு, மற்றது பொங்கல், பூசை அபிஷேகங்கள் எல்லாமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. இங்கே பேக் இதில் வச்சுட்டு போயிருக்கு. கால் கழுவுறதுக்கு தண்ணி இதோ. இதில் காலை கழுவிட்டு உள்ளே போமே. ஏப்பா அவர்கள் இதில் சூடா இருக்கு. எப்பா பாருங்க, கொல்லி கட்டையில விறகு கட்டையோட வாரம். விறகுண்டான்னு சொல்லணும், கொல்லி. அண்ணி அங்கே நிற்கிறாவு, மற்ற அண்ணா வாழைக்குலையோட வர்றார். நல்லா தான் இருக்கு என்ன பார்க்க. கன வருஷம் தானே வந்து. ஓ, இது வந்து புதுசா கட்டின கோயில். இந்த அறிக்கை காட்டுங்க, இது புதுசா கட்டினது. எங்களோட முதல் ஆரம்பத்துல இருந்த அம்மாள் வந்து அந்த மரத்துக்குள்ள காட்டுங்க, அந்த மரத்தை, அந்த அறிக்கை மரத்துக்குள்ளான் இருந்தவ ஆரம்பத்துல. அந்த வெட்டி அந்த ஒரு பொம்பளை நின்று கும்பிடுற இடத்துல தான் இந்த மரமா? இந்த மரம் வாங்க காட்டுறேன். இந்த இடத்துல தான் அவ இருந்தவ. ஒரு சின்ன ஒரு கோயில், சின்ன ஒரு கோயிலுக்குள்ளான் அவ இருந்த இந்த மரத்துக்குள்ள, இந்த இடத்தானே, இந்த இடத்துல தான் அவ இருந்தவ. இந்த இடத்துல நாங்கள் அந்த நேரம் வருவோம். இதுல இருந்த மரம் தான் அந்த காலத்துல ஓடி இந்த மரம் இருந்து, இது அரச ஆலமரம் என்ன, இந்த ஆலமரம் வந்து அந்த காலத்துல கூடி இது இப்போ எப்படி ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு 100 வருஷம் என்றாலும் பல வருஷம், 100 வருஷம் என்றாலும் வரும். இந்த மரம் இதில் இருக்குது. அப்போ கூடி இப்போ வரைக்கும் இருக்குது. இப்படித்தான், என்ன ஒரு வித்தியாசம் இல்லை. இந்த இடத்துல உள்ள கோயில் எடுத்துட்டாங்க. எடுத்து போட்டு இப்போ அந்த இடத்துல கட்டி குடி அந்த கும்பாபிஷேகம் செய்து அதுக்கு போயாச்சு. சாமி அங்கால வச்சாச்சு. இதுதான் அந்த மடம் சமைக்கிறது.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. நான் எத்தனை வருஷம், எப்படி ஒரு 10-15 வருஷம் வரும் நினைக்கிறேன் நான் வந்து. இதான் நிற்கும். என்ன இந்த கோயில் கட்டி குறையில கிடக்கும்போது வந்தது. இந்த கும்பாவசம் செய்து அம்மாளை கொண்டு வந்து அதுக்குள்ளே வச்ச நேரம்லாம் வர இல்லை. அதுக்கு நண்டை தான் வந்திருக்கேன். இது என்ன முருகன், முருகனை பாருங்க. எங்கட அவருக்கு பிடிச்ச முருகன். அப்பா முருகா நல்லா இருக்கடா. என்ன பெரிய மரம் என்ன. இந்த மரம் தானே ஒரு இணல் கொடுக்குது. வேற அதுலேயே அங்காலயம் இருக்காங்க என்ன இது வைக்கிறதுக்காக தரைச்சது. இந்த இணல் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆக்கள் வந்து இருக்கிறது கொள்றதுக்கு. அந்த அங்காலையும் ஒரு மரம் இருக்குது, வேப்ப மரம் போல. ம் எனக்கு அதிசயமாக கிடக்கு இப்படி இருக்கேன், பார்க்க சந்தோஷமா இருக்கு. இப்போ நாங்கள் சாமியை சுற்றி கும்பிட போகிறோம். கும்பிட்டு வந்து சமைக்கிறத பொங்குறத காட்டுறோம் உங்களுக்கு.